Welcome to Opening Bell Show.
Sir, உற்சாகமான காலை வணக்கம் சார்.
காலை காலை வணக்கம்.
நேற்று ரெண்டுமே வந்து கிரீன் சிக்னல் காட்டி முடிஞ்சிருக்கு சார். bse sensex வந்து முன்னூத்தி நாற்பத்தொரு புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. நிஃப்டி நூத்தி பதினோரு புள்ளிகள் அதிகரிச்சிருக்கு. இன்னைக்கும் அதே ஏற்றம் தொடருமா சார்?
ஓகே, நேற்றைய தினம் நம்ம காலையிலே பேசும்பொழுது நம்ம சொன்ன ஓப்பனிங் பெல்ல ஒரு கன்சாலிடேஷன் ஃபேஸ். பொதுவாக கன்சாலிடேஷன் கன்சாலிடேஷன் அப்படின்ற வார்த்தை வந்து ஒரு மேல் நோக்கி செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பை உருவாக்கக்கூடிய ஒரு டெக்னிக்கல் ஃபார்மேஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேற்றைய தினம் வந்து அந்த சப்போர்ட் லெவலுக்காக அருகில் வரவே இல்லை. அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு புள்ளிகள் என்ற அந்த வந்து தொடவே இல்லை நேற்று. பட் கொஞ்சம் பாயிண்டா இருந்தது. So that first good sign. ஆனாலும் இந்த அந்த ரேஞ்சை விட்டு இன்னும் வெளியேறவில்லை என்றது நம்ம ஞாபகத்தில் மனதில் கருதி கொள்ள வேண்டும். முக்கியமாக இன்றைய தினமும் அதே ரேஞ்ச் தான் நம்ம பார்க்க வேண்டும். கோர்ஸ் சப்போர்ட் வந்து கொஞ்சம் ஹையரா வச்சாலுமே கூட resistance twenty two seven hundred levels வந்து twenty two six fifty, twenty two seven hundred, இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூத்தி அறுநூத்தி ஐம்பது எழுநூறு அப்படின்ற இலக்கை வந்து ஒரு மிகவும் ஸ்ட்ராங் ரெசிஸ்டன்ஸாக நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். அந்த ரெசிஸ்டன்ஸ் வந்து இன்னும் இன்றைய தினம் கூட கொஞ்சம் அப்படி இருக்கும் என்றது நம்ம எதிர்பார்க்கிறோம். அட்லீஸ்ட் வர்த்தகம் துவங்கும் போது இந்த லெவலுக்கு மேலாக சென்று சந்தை சென்றால் தான் இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள் அந்த இலக்கை தொட ஒரு வாய்ப்பு இருக்கிறது. மறுபடியும் நான் சொல்றேன், இது வந்து ஒரு ஒரு பெரிய புல்லிஷ் ரேலின்றதெல்லாம் எடுத்துக்க வேண்டாம். இது ஒரு ரிலீஃப் ரேலி தான். ஸோ அந்த ரிலீஃப் ரேலியில பார்ட்டிசிபேட் பண்றதுல தவறு இல்லை. பட் எண்ணங்களை எதிர்பார்ப்புகளையும் தற்போதைய நேரத்துக்கு நம்ம வந்து ஓ மறுபடியும் ரேலி துவங்கிட்டோம், இருபத்தெட்டாயிரம் புள்ளிகள் போக போறோம்ன்றதை நினைக்க வேண்டாம். ரிலீஃப் ரேலியில பங்கு பெற்று அதுல என்ன லாபம் செய்ய முடியுமோ அதை செய்யலாம். பட் இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூறு புள்ளிகள் சப்போர்ட், இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூறு புள்ளிகள் ரெசிஸ்டன்ஸ். இதை தாண்டி விட்டால்தான் அந்த ரிலீஃப் ரேலி இருபத்தி மூவாயிரம் புள்ளிகள் அந்த லெவலுக்கு இந்த இலக்கை தொடும் என்றது எதிர்பார்த்து கொண்டு இன்றைய வர்த்தகம் நமக்கு அமையட்டும் என்று நான் வாழ்த்துகிறேன்.
இன்னைக்கு கவனிக்க வேண்டிய பங்குகள், long build up, short build up, high delivery பங்குகள் குறிப்பிடுங்க சார்.
okay ஓகே இப்போ ஹை டெலிவரி ட்ரேட்ஸ் அப்படின்னா Kotak bank, H D F C bank, IndiGo. Surprisingly IndiGo is back on the high delivery trades. அதே போல் பாலிசி பஜார். பாலிசி பஜார் நான் வந்து நேற்றைய தினம் கூட லாங் பில்டப் அப்படின்னு நம்ம ஆல்ரெடி கூறியிருந்தோம். I mean so I mean short பில்டப்ல கூறியிருந்தோம். But அது அதுக்கு மாறாக நேற்றைய தினம் வர்த்தகம் முடியும் பொழுது அது லாங் பில்டப்புக்காக மாறி so we are back in high delivery trades for Policy Bazaar. அதே போல் லாங் பில்டப் அப்படின்னு பார்க்கும்போது பாலிசி பஜார் தவிர கேம்ப்ஸ் இது நேற்றைய தினம் கண்டினியூ தொடர்ச்சியாக இன்னும் இருக்கிறது. அதே போல் Godrej and Muthoot finance, doctor Reddy's, இது எல்லாமே வந்து லாங் பில்டப்ல நம்ம எஃப்என்டோ டேட்டாலேருந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுற டேட்டால நம்ம பார்க்குறோம். அதே போல் ஷார்ட் பில்டப் அப்படின்னு பார்க்க போனால் டாடா டெக், இது வந்து தொடர்ச்சியாக ஒரு மூன்று நாலு நாட்களாக அந்த ஷார்ட் பில்டப்லேயே இருக்கிறது. இது வந்து கொஞ்சம் கவனம் கவனத்தில் வைத்து விட வேண்டும். டாடா டெக்னாலஜி ஷேர்ஸ் வைத்திருக்கிறவங்களுக்கு இது ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். கண்டினியூஸாக ஷார்ட் பில்டப்லேயே இருக்கிறது. அதே போல் A U bank, I I F L, N C C, I R E D A, ரொம்ப முக்கியமாக ஐஆர்இடிஏ நேற்றைய தினம் ஷார்ட் பில்டப்பில் ஆட் பண்ணக்கூடிய ஒரு பங்கு வந்து Reliance. That's a very strange thing. ஏன்னா அது ஒரு இண்டெக்ஸ் காம்பனன்ட். அந்த இண்டெக்ஸ் காம்பனன்ட் வந்து ஷார்ட் பில்டப்ல வரும்போது கொஞ்சம் வெயிட்டேஜ் இருக்கக்கூடிய பங்கு. ஸோ அது இண்டெக்ஸ்ல ஒரு டிராகா இருக்குமோன்றதையும் மனதில் கருதி கொள்ள வேண்டும்.
Super sir. F I I selling pattern நேற்று எப்படி இருந்துச்சு சார், இன்னைக்கு எப்படி இருக்கு சார்?
ஓ நேற்றைய தினம் பழையபடி அவங்களுடைய முழு உற்சாகத்தோடு விற்க சந்தைக்கு வந்திருக்காங்க போல. நாலாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு கேஷ் செக்மெண்ட்ல விற்றுருக்காங்க. ஆஃப்கோர்ஸ் டிஐஎஸ் வந்து ஆறாயிரம் கோடி வாங்கியிருக்காங்கன்றது வேற ஒரு ஒரு பக்கம் இருந்தாலும் எஃப்ஐஐயோட செல்லிங் வந்து வியாழன் அன்று மிகவும் குறைந்த லெவலாக நம்ம நேற்று பேசியிருந்தோம். எழுநூறு எண்ணூறு கோடி மட்டுமே விற்றிருக்கக்கூடிய ஒரு நிலைமையில நேற்றைய தினம் முழு வேகத்தோடையும் உற்சாகத்தோடையும் நாலாயிரத்தி ஐநூறு கோடி விற்கிறதுக்கான தயார் நிலைமையில இருந்து அந்த லெவலுக்கு வந்து கேஷ் செக்மெண்ட்ல விற்றுருக்காங்க. ஸோ தேர் பேக். அவங்க மறுபடியும் அந்த செல்லிங் பேட்டர்ன் வந்து இன்னும் மாறவில்லை. இது வந்து ஒரு டிராகா இருக்குமோ அப்படின்றது நம்ம continuing to be a drag. அதாவது சந்தையை பிடிச்சு இழுத்து அந்த ஏற விடாமல் அந்த ரேலிக்கு ஒரு ஒரு உற்சாகத்தை கொடுக்காமல் இருக்கக்கூடிய ஒரு காரணி இதுவாக கூட இருக்கலாம் என்றதை நம்ம கருதி கொள்ள வேண்டும். So they are back to selling. நாலாயிரத்தி ஐநூறு கோடி நேற்று நேற்றைய தினம் கேஷ் செக்மெண்ட்ல விட்டுருக்காங்க, which I think is above almost their normal average. அவங்களுடைய சராசரி ஆவரேஜுக்கு அதே லெவலுக்கு கொண்டு வந்து நேற்று விற்றபடியாக நம்ம பார்த்தோம்.
சார் இன்னைக்கு ஏதாவது ஐபிஓ சப்ஸ்கிரிப்ஷன் இருக்கா சார், கவனிக்க வேண்டிய ஐபிஓக்கள்?
இல்ல இல்ல இன்னைக்கு இன்னைக்கு ஐபிஓ எதுவும் இல்லை. பட் இன்னைக்கு கவனிக்க வேண்டிய ஒரு சில காரணிகள் உலக மார்க்கெட்ல இருக்கு. ஃபார் இன்ஸ்டன்ஸ், நேற்றைய தினம் வந்து ரீட்டைல் சேல்ஸ் டேட்டா வந்து யூஎஸ்ல இருந்து வந்தது. அது கொஞ்சம் ஃபேவரபுளா இருக்கும் பட்சத்தில் நேற்றைய தினம் டவ் ஜோன்ஸ் வந்து ஏறக்குறைய ஒரு முன்னூத்தி ஐம்பத்தி மூணு புள்ளிகள் ஏறிதான் சந்தையின் முடி வர்த்தகத்தின் முடிவில் அந்த இண்டெக்ஸ் இருந்தது. இந்த ரீட்டைல் சேல்ஸ் கொஞ்சம் ஃபேவரபுள் அப்படின்னா மிகவும் ஸ்ட்ராங்கா வரவில்லை, பட் மாடரேட்டாக வந்திருக்கும் காரணினால் அது inflation வந்து ஃபியூவல் ஆகாது அப்படின்ற, அது பணவீக்கம் வந்து அதிகரிக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்தை எடுத்து சொல்லியிருக்கு. ஸோ அது வந்து ஒரு ஃபேவரபிள் டேட்டா சந்தைக்கு. அதன் காரணியாக முன்னூற்றி ஐம்பது ஐம்பத்தி மூணு புள்ளிகள் ஏறின வண்ணமாக நம்ம பார்த்தோம். இதன் பிரதிபலிப்பாக இன்றைய தினம் ஆசிய சந்தைகள் மிகவும் மிகவும் முக்கியமாக ஜாப்பனீஸ் மார்க்கெட், அது நிக்கேயா இருக்கட்டும், அதே போல கொரியன் மார்க்கெட் காஸ்பி இண்டெக்ஸா இருக்கட்டும், அதே போல சைனாவா இருக்கட்டும், அதில் ஹேங் செங்கா இருக்கட்டும், மிகவும் ஸ்ட்ராங்காகவும் உற்சாகமாகவும் இன்றைய வர்த்தகம் துவங்கி இருக்கிறது. ஸோ நிக்கே வந்து almost four hundred fifty five hundred points ஏறி ஒரு ஏற்றத்தை சந்தித்து தான் இன்றைய வர்த்தகத்தில் தற்போதைய நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ மிகவும் ஸ்ட்ராங்கான ஒரு ஓப்பனிங். இதன் பிரதிபலிப்பு நம்ம சந்தைக்கும் வரக்கூடும் என்றது நம்ம எதிர்பார்க்கறதுல எந்த விதமான தப்பும் இல்லை. அதே சமயத்துல இன்றைக்கு நாளைக்கு பேங்க் ஆஃப் ஜப்பானுடைய மானிட்டரி பாலிசி மீட்டிங், அதாவது அங்கே அவங்களுடைய வட்டி விகிதம் மற்றும் பலவற்ற காரணங்களை முடிவு செய்கின்ற அந்த மானிட்டரி பாலிசி மீட்டிங் இன்றைக்கும் நாளைக்கும் ஆல்ரெடி நடந்து வந்து வந்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் அளவில் ஒரு இன்ட்ரெஸ்ட் ரேட் வர்த்தக விகிதம் வந்து மாறாவிட்டாலும் கூட they will hold steady அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து முதலீட்டாளருக்கு இருக்கும். ஸோ தற்போதைய அவங்களுடைய வட்டி விகிதம் வந்து ஜீரோ புள்ளி ஐந்து சதவீதம், பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் தான் ஜப்பான்ல இருக்கக்கூடிய வட்டி விகிதம். அது வந்து குறைக்க மாட்டாங்க, ஏற்றவும் போறதில்லை. ஸோ ஆல்மோஸ்ட் ஹோல்ட் ஸ்டெடி என்றது தான் ஒரு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பட் இந்த கூட்டம் நடந்து கொண்டு இருக்கிறது என்றது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் நாளைய தினம் புதன் அன்று ஃபெடரல் ரிசர்வ் உடைய மீட்டிங் நடக்க இருக்கிறது. அஃப்கோர்ஸ் அதன் முடிவு நள்ளிரவுக்கு மேலாக இருக்கும். அந்த முடிவு நமக்கு தெரியும் பொழுது அதில் வந்து அவங்க வட்டி விகிதத்தை குறைப்பாங்களா என்ற inflation டேட்டா வந்து ஃபேவரபுளாக வந்திருக்கும் காரணி. பட் அதே சமயத்தில் இந்த டேரிஃபோடைய வர்த்தக போர் இருக்கிறதுனால அது செய்வாங்களான்றதே ஒரு கான்ஃப்ளிக்டாக இருக்கு. ஆனாலும் கூட அந்த ஃபெடரல் ரிசர்வ் வெளியிடும் அந்த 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 எக்கனாமிக் காமெண்ட்ரி வந்து நமக்கு மிகவும் ஒரு ஃபோர்சைட், ஒரு அட்வான்ஸ் நோக்கத்தை நமக்கு தரும். ஏன்னா ஏனென்றால் அடுத்தபடியாக இவங்க வட்டி விகிதத்தின் போக்கு எப்படி இருக்கும் என்பதையும், அந்த ஃபெடரல் ரிசர்வோடைய நோக்கம், பணவீக்கத்துடைய நோக்கம் எப்படி இருக்கு அப்படின்றதையும், இந்த டேரிஃப் போரோடைய இஃபெக்ட் வந்து அவங்க எக்கானமிக்கு, பொருளாதாரத்துக்கு எப்படி இருக்குன்றதையும் அந்த காமெண்ட்ரி மூலமாக நம்ம தெரிந்து கொள்ள முடியும். ஸோ இது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான நிகழ்வுகள், மனதில் கருதி கொள்ள வேண்டும். அதே சமயத்தில் அதை கவனித்து அது ஒரு ஒரு பேக் ஆஃப் the மைண்ட்ல இந்த பாயிண்ட்ஸ் இருக்க வேண்டும் என்றது சொல்றேன். ஆல்சோ மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி, நேற்றைய தினம் தங்கம் இன்ஃபேக்ட் யூஎஸ் இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி பதினாலு த்ரீ ஜீரோ ஒன் ஃபோர் ஒரு அவுன்ஸுக்கு என்ற all time life time high, அது மூவாயிரம் டாலர் ஒரு அவுன்ஸுக்கு தாண்டுற தாண்டுகின்ற முதல் முறையாக இது நேற்றைய தினம் அமைந்தது. ஆக்சுவலி வெள்ளி வெள்ளி அன்றே நடந்தது, பட் நேற்றைய தினம் வர்த்தகத்தில் அது அப்படி இருந்தது. So we are continuing that bullish run. In fact நீங்கள் சில அனலிஸ்ட் மற்றும் அனலிஸ்ட் ஏஜென்சிஸ் உடைய ரிப்போர்ட்ஸ் படிச்சீங்கன்னா அவங்க வந்து அந்த தற்போதைய வர்த்தக போரின் காரணியாக இந்த தங்கத்தின் விலை அடுத்த ஓரிரு மாதத்துக்கு மூவாயிரத்தி இருபத்தி மூன்று ஒரு அவுன்ஸுக்கு தொடும் என்றதையும் அவங்க வந்து ஒரு ஃபோர்காஸ்டாக சொல்லியிருக்காங்க. So this is very important. அதே சமயத்தில் வெள்ளி நம்மளுடைய எம்சிஎக்ஸ் commodity மார்க்கெட்ல பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் ரூபாய் அந்த கான்ட்ராக்டுக்கு ஃபியூச்சர் செக்மெண்ட்ல வந்து வெள்ளியின் விலை வந்து ஒரு லட்சம் ரூபாய் ஒரு கான் மெகா கான்ட்ராக்டுக்கு தாண்டிய வண்ணமாகவும் நாம் கவனித்தோம். So the gold and silver are running up. I think silver வந்து மோர் அந்த இண்டஸ்ட்ரியல் யூஸ் இருந்தாலுமே தங்கத்தின் விலையேற்றத்தை பின்தங்கி வெள்ளியின் விலை, மெகா சில்வருடைய விலையும் வந்து ஏறிக்கொண்டே இருக்கிறது அப்படின்றது நீங்க தெரிந்து கொள்ள வேண்டும். ஸோ அங்கேயும் வர்த்தகம் செய்கின்ற ஒரு நல்ல வாய்ப்பு நமக்கு அமைகிறது என்றது நீங்க முதலீட்டாளர்கள் அதை தெரிஞ்சு அதை பயன்படுத்த வேண்டும் என்றது நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ நிறைய ஐபிஓக்கள் வெளியிடப்படுது சார்.
ஆமாம்
மார்க்கெட் அப்லையும் டவுன்லையும் வெளியிடுறாங்க. ஆனா வெளியிட்ட விலையை விட இப்போ பாதி விலைக்கு அது விற்கப்படுது, சந்தையில வர்த்தகமாகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது சார்.
ஆமாம் ஆமாம்
நீங்க இது எப்படி பாக்குறீங்க?
ஆமாம் ஆமாம் இல்லை
இப்ப அந்த மாதிரி ஐபிஓக்களை இப்ப முதலீடு பண்ணலாமா?
இல்லை அதாவது ஒரு ஐபிஓ வரும்பொழுது பல காரணிகள் இருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு ஐபிஓ வருதுன்னா அஃப்கோர்ஸ் முதலாவது அந்த அப்ரூவல், செபி கிட்ட இருந்து அந்த approval, red herring prospectus approval வாங்கும்போது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள் அந்த ஐபிஓ லிஸ்ட் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் முதல் மறுபடியும் அந்த முழு ப்ராசஸையும் அந்த கம்பெனி, அந்த நிறுவனம் வந்து செய்ய வேண்டும் என்றதுதான் ரூல். ஸோ அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள லிஸ்ட் பண்ணும்போது சந்தையின் போக்கு, அதோடைய சென்டிமெண்ட் எப்படி இருக்கிறது, அதோடைய போக்கும் நோக்கும் எப்படி இருக்கிறது என்றதே ஒரு காரணியாக இருக்கும். சரிவின் நடுவில் ஒரு ஐபிஓ லிஸ்ட் பண்ணக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் பொதுவாக அந்த ஐபிஓக்கு வந்து பெரு பெரும்பாலும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் கிடைக்காம போகக்கூடிய ஒரு வாய்ப்பு டெஃபினட்டாக இருக்கிறது. அதே சமயத்துல ஸோ அந்த மாதிரி நேரங்களில் அவங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்கு. ஒன்று வந்து அதை லிஸ்ட் பண்ணாமல் இருக்கிறது, அந்த ஐபிஓவே லிஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அந்த ப்ராசஸை ரிப்பீட் பண்ணி எப்போ சூழ்நிலை பெட்டராக இருக்கோ அப்போ பண்ணிக்கலாம். இல்லை அது தைரியமாக பரவாயில்ல நான் முடிவு பண்ணிட்டு நான் லிஸ்ட் பண்ணே தீருவேன் அப்படின்னு சொல்லி நம்ம லிஸ்ட் பண்ணுறதும் அதோட பிரதிபலிப்பு என்னன்றதையும் ப்ரொமோட்டருக்கும் மற்ற ஷேர் ஹோல்டர்ஸுக்கும் எப்படி இருக்குன்றது அது ரியல் டைம்ல நம்ம பார்க்கணும். லிஸ்ட் பண்ண பிறகு அந்த சந்தையின் அந்த குறிப்பிட்ட பங்கின் போக்கு வந்து எப்படி இருக்குன்றது டிமாண்ட் சப்ளை ஒரு பக்கம் நிர்ணயித்தாலும் அதோடைய குவார்டர்லி ரிசல்ட்ஸ், அது சார்ந்த செக்டர், இது எல்லாமே வந்து ஒரு ஓவர் பேரிங் ஃபேக்டராக இருக்கிறது. ஸோ ஐபிஓல ஒரு குறிப்பிட்ட லெவலில் லிஸ்டாலுமே அதுக்கப்புறம் சந்தை ஒரு சரிவை சந்தித்து இந்த லிஸ்டான பங்கு வந்து ஒரு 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 சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு செக்டர், ஒரு வளர்ச்சி குறைவாக இருக்கக்கூடிய ஒரு செக்டர், அதே சமயத்தில் அவங்களுடைய ஃபர்ஸ்ட் குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து சிறப்பாக சிறப்பாக வராமல் இருக்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டால் டெஃபினட்டாக அதுக்கு வந்து அந்த பிரதிபலிப்பு வந்து ஒரு நெகட்டிவ் சைடில் தான் இருக்கும். ஸோ லிஸ்ட் பண்ணுறதை விட விலை ரொம்ப குறைவாக தான் டெஃபினட்டாக இருக்கும். அந்த டைமில் போய் மறுபடியும் வாங்கலாமான்னு கேட்டால் பர்ஃபார்மன்ஸ் இல்லாத பங்குல அந்த நேரத்தில் எதுக்கு போய் வாங்கணுன்றது தான் என்னுடைய மறுகேள்வியாக இருக்கும். ஸோ அது ஐபிஓவில் லிஸ்ட் ஆச்சு, அதுக்கு பாதி பாதி குறைஞ்சிருக்கிற மட்டுமே ஒரு காரணியாக வைத்து அந்த பங்குல நம்ம முதலீட்டை செய்யக்கூடாது. லிஸ்ட் ஆன பிறகு அதோடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு, அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்கு, அது சார்ந்த செக்டர் ஓவராலாக ஜிடிபிக்கு எப்படி வளர்ச்சி தருகிறது என்றதை கவனித்து தான் அந்த பங்கை மறுபடியும் மறு மறு பரிசீலத்தை பரிசீலனத்தை செய்து தான் அந்த பங்கை நம்ம மறுபடியும் வந்து வாங்க வேண்டும் என்றதையும் நம்ம மனதில் கருதி கொள்ளும். So this is the reason. So ஐபிஓவில் வந்ததுனால அது குறையக்கூடாதுன்றது ரூல்லாம் கிடையாது. பட் இது இதுதான் இந்த ஐபிஓ லிஸ்டிங்கோடைய பேக்ரவுண்டுன்றது நம்ம தெரிஞ்சு அறிஞ்சோம்னா அது ட்ரீட்மெண்ட் வந்து நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
சார், ஒரு நாள் ஒரு வார்த்தை செக்மெண்ட்ல ஆப்ஷன்ஸ் பார்த்தோம், கால் ஆப்ஷன்ஸ் பார்த்தோம். இன்னைக்கு புட் ஆப்ஷன்ஸை பத்தி சொல்லுங்க சார்.
ஆமாம், ஓகே.
ஆப்ஷன் கால் ஆப்ஷன் மாதிரியே புட் ஆப்ஷன் அப்படின்றது கால் ஆப்ஷனுக்கு நேர் மாறாக இருக்கும். ஸோ புட் ஆப்ஷன் அப்படின்னு பார்க்கும்போது it gives you the right to sell. So call ஆப்ஷன்ன்றது right to by, அதை வாங்க வாங்கிறதுக்கான ஒரு அதிகாரத்தை நமக்கு தருகிறது அப்படின்றது நம்ம நேற்றைய தினம் பேசணும். இன்றைய தினம் சந்தை இல்லது அது ஒரு அண்டர்லைங் அசெட் இல்லையா? ஒரு ஆப்ஷன்ன்றது ஒரு அண்டர்லைங் அசெட்டை குறித்து தான் அந்த அந்த ப்ராடக்டை வந்து டிசைன் பண்றாங்க. ஸோ அந்த அந்த அண்டர்லைங் அசெட் வந்து தங்கமாக இருக்கலாம், வெள்ளியாக இருக்கலாம், ஒரு பங்கா இருக்கலாம், மார்க்கெட் இண்டெக்ஸாக இருக்கலாம், இல்லை aluminium, copper, tin, crudeoil எதுவாக கூட இருக்கலாம். பட் ஒரு அண்டர்லைங் அசெட்டை கருதி தான் ஒரு ஆப்ஷன் வந்து கிரியேட் பண்றாங்க. ஸோ அந்த ஆப்ஷன் அந்த அந்த அண்டர்லைங் அசெட் இருக்கு இல்லையா, அந்த அசெட் வந்து விலை குறைவை சந்திக்க போகுது என்றது நம்ம நினைத்தோமானால், ஒரு சரிவை சந்திக்க போகுது இல்லை விலை குறைய போகுது அப்படின்றத நம்ம நினைத்தோமானால் புட் ஆப்ஷன் அப்படின்ற ஆப்ஷனை வந்து நம்ம வாங்கிக்கலாம். இந்த ஆப்ஷன் நமக்கு என்ன அதிகாரத்தை தரும்? அதாவது நம்ம எதிர்பார்த்த வண்ணமாக நம்ம எதிர்பார்த்த வண்ணமாக அந்த சந்தை செல்லுமானால், அந்த அண்டர்லைங் அசெட்டுடைய விலை போகுமானால் அந்த குறிப்பிட்ட அசெட்டை நம்ம வாங்க தேவையில்லை. இப்போ தங்கத்தையோ வெள்ளியோ க்ரூட் ஆயிலையோ நம்ம வாங்க தேவையில்லை. பட் இந்த ஆப்ஷன் வாங்கினதுனால அந்த கீழ் நோக்கி செல்லக்கூடிய அந்த விலையின் போக்கை நமக்கு சாதகமாக பயன்படுத்த ஒரு ரைட்டை நமக்கு தருகிறது. அந்த ஒரு ஒரு ரைட் வந்து இந்த புட் ஆப்ஷன் மூலமாக நமக்கு தரும். நேற்றைய தினம் நான் சொன்ன போல புட் ஆப்ஷனும் ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி மாதிரி தான். ஒரு வகையில நம்ம நினைக்கிற அந்த பிரைஸ் மூவ், அது அந்த விலை நீக்கம் வந்து நம்ம எதிர்பார்க்கிற லெவலில் நடக்கவில்லை ஆனால் இன்சூரன்ஸ் போலவே நம்ம ஒரு பிரீமியம் கட்டி தான் ஒரு புட் ஆப்ஷனை வாங்குறோம். அந்த பிரீமியம் தான் நமக்கு மேக்சிமம் நஷ்டமாக இருக்கும் வாங்குபவர்களுக்கு இல்லையா? ஒரு இன்சூரன்ஸ் பாலிசி வாங்கும்போது அதை பயன்படுத்தவில்லை என்றால் அந்த பிரீமியம் மட்டும்தான் அந்த வருடத்துக்கான நஷ்டமாக இருக்கும். பட் அது ஒரு ஆக்சிடென்ட் நடக்கிறது அப்படின்னு நினைக்க அந்த நினைக்கும் பொழுது நமக்கு அந்த ஒரு காம்பன்சேஷன் வந்து மிகவும் சிறப்பாக அந்த அந்த ஒரு நஷ்ட ஈடை நமக்கு அந்த நஷ்டத்தை சரி கட்டுறதுக்கான ஒரு ஒரு தொகையை வந்து அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி நமக்கு தரும். இதுவும் அதே போலதான். ஸோ நமக்கு மேக்சிமம் லாஸ் வந்து ப்ரீடிஃபைண்டா அந்த பிரீமியம் மட்டுமே. பட் ஒரு வயல் ஒரு வேளை அந்த சந்தை நம்ம எதிர்பார்த்த லெவலுக்கு அந்த அந்த விலை சரிவை சந்தித்தால் டெஃபினட்டாக நமக்கு லாபம். சரிவை சந்திக்கவில்லை, அந்த அண்டர்லைங் அசெட் வந்து விலை ஏற்றத்தை சந்தித்தால் நமக்கு வேர்ஸ்ட் கேஸ் லாஸ் ப்ரீ டிஃபைன்டா நமக்கு வேர்ஸ்ட் கேஸ் லாஸ் என்ன? வேர்ஸ்ட் கேஸ் லாஸ் வந்து அந்த பிரீமியம் மட்டுமே, இன்சூரன்ஸுக்கு செலுத்துகின்ற அந்த பிரீமியம் மாதிரி மட்டுமே. இதுதான் ஒரு கால் ஆப்ஷன் நமக்கு தருகின்ற ஒரு advantage. So call op put option தருகின்ற advantage. So call option market வந்து விலை ஏற்றத்தை சந்திக்கும் பொழுது யூஸ் பண்ண வேண்டிய ப்ராடக்ட். புட் ஆப்ஷன் அப்படின்றது அந்த அண்டர்லைங் அசெட் ஒரு விலை சரிவை சந்திக்க போகுது என்று நம்ம எண்ணிக்கொண்டால் அந்த நேரத்தில் இந்த புட் ஆப்ஷன் பயன்படுத்தலாம். அண்டர்லைங் அசெட் வாங்க வேண்டாம், புட் ஆப்ஷன் வாங்கி அந்த விலை குறை குறைவான அந்த மூவை நம்ம வந்து பயன்படுத்தி கொண்டு அது லாபத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். இதில் ரெண்டுமே கால் ஆப்ஷனும் சரி புட் ஆப்ஷனும் சரி வாங்கிவிட்டால் வேர்ஸ்ட் கேஸ் லாஸ், அதாவது எவ்வளோ அந்த நீக்கம் வந்து நமக்கு எதிராக நம்ம எதிர்பார்த்த எதிராக சென்றாலும் வேர்ஸ்ட் கேஸ் லாஸ் வந்து கட் செலுத்தின ப்ரீமியம் மட்டுமே வாங்குபவர்கள். இதுதான் ரொம்ப முக்கியமான நம்ம தெரிஞ்சு கொள்ளணும். So this is one of the only products in the financial market where the loss is predefined. அதாவது ஒரு ப்ராடக்ட், இது எப்படி எப்பேற்பட்ட ப்ராடக்ட்னா அது என்டர் ஆகிறது முன்பதாகவே நமக்கு மேக்சிமம் நஷ்டம் எவ்வளோ வரப்போகுதுன்றது டிஃபைன்டாக நமக்கு தெரியும். இது அப்படின்ற ஒரு ப்ராடக்ட் இந்த ஆப்ஷன்ஸ் மட்டுமே, இந்த கால் அண்ட் புட் ஆப்ஷன்ஸ் மட்டுமேன்றது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும்.
Super sir. Sir, வேற ஏதாவது சிறப்பு செய்திகள் இருக்கா சார்?
இல்லை, I think இன்றைய தினம் இதுதான் expectation on the on the higher side. So அந்த இருபத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு புள்ளிகள் பிரேக் ஆகுமான்றது தான் எதிர்பார்ப்பு. I think that is the most ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு செய்தி, I think ஒரு எதிர்பார்ப்பும் கூட. ஸோ இன்றைய தினம் ட்ரேடர்ஸுக்கு வந்து ஒரு ஒரு மிகவும் உற்சாகமும் சந்தோஷமும் லாபகரமாக இருக்கட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற business மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.